தென்னிந்திய அளவில் பிரபலமான இருந்த நடிகை ஒருவர் உச்சத்தில் இருந்த நிலையில் திடீரென ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இன்று வரை அது மர்ம மரணமாகவே இருக்கிறது. அந்த மரணத்தை சந்தித்தவர்தான் நடிகை சௌந்தர்யா. நடிகை சௌந்தர்யா பெங்களூரை சேர்ந்தவர். அவர் டாக்டர் ஆக வேண்டும் என்பதற்காக MBBS படிக்க முடிவு செய்தார். ஆனால் அவர் படிப்பை முழுவதுமாக முடிக்காமல் பாதியில் திரும்பிவிட்டார். அப்போதுதான் அவருக்கு ஒரு சில திரைப்பட வாய்ப்புகள் வந்தது. தமிழில் 1993ஆம் ஆண்டு பொன்னுமணி என்ற திரைப்படத்தில் கார்த்திக் ஜோடியாக அறிமுகமானார். அந்த படத்தில் அவரை அறிமுகப்படுத்தும் போது இயக்குனர் உதயகுமாருக்கு ஒரு சின்ன தயக்கம் இருந்தது. மனோரமா, சிவகுமார், கார்த்திக் போன்ற சீனியர் நடிகர்களுடன் இந்த புதுமுக நடிகையால் நடிக்க முடியுமா என்ற ஐயமும் இருந்தது. ஆனால் அவரது முதல் டேக்கே கார்த்திக்கிற்கு முத்தம் கொடுக்க வேண்டிய காட்சி என்ற நிலையில் அந்த காட்சியில் அவர் ஒரே டேக்கில் நடித்து முடித்ததை அடுத்த செட்டில் இருந்த அனைவரும் பாராட்டினர். கடந்த 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதி தன்னை அறிமுகப்படுத்திய உதயகுமார் மனைவியிடம் அவர் போன் செய்து பேசினார். அப்போதுதான் 2 மாதம் கர்ப்பமாக இருப்பதாகவும், ஆனால் தேர்தல் பிரச்சாரத்திற்கு தனது தலைவர் கூறியதால் நான் மறுக்க முடியவில்லை என்றும், தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு முழுவதுமாக ஓய்வெடுக்கப் போகிறேன் என்றும் கூறியிருந்தார். ஆனால் அடுத்த நாளே அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஹெலிகாப்டரில் சென்று கொண்டிருந்த போது ஹெலிகாப்டர் விபத்தில் மர்மமான முறையில் மரணமடைந்தார். அவரது மரணம் உதயகுமார் மற்றும் அவரது மனைவிக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி அவர் ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்த போது அவர் 2 மாத கர்ப்பமாக இருந்தார் என்பது அவரது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டும் பல ஆண்டுகளாக தெரிந்த நிலையில் தற்போதுதான் அது வெளியே வந்தது. தற்போதுதான் அது வெளியே தெரிந்து உள்ளது. தமிழ் தெலுங்கு திரையுலகில் மிகப்பெரிய அளவில் உச்சத்தில் இருந்தபோது அவர் திடீரென மர்மமான முறையில் மரணமடைந்தது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அவர் கடைசியாக தமிழில் விஜயகாந்த் நடித்த சொக்கத்தங்கம் என்ற திரைப்படத்தில் தான் நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.